அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி அருகில். பஞ்சப்பட்டியிலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வருங்க இடத்துக்கு. நாலு ஏக்கர் பரப்பளவு தரிசு நிலந்தாங்க. செம்மண் பூமி, சதுரமான இடம். ஒரு போர் போட்டு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஏற்ற இடமா இருக்குங்க. மற்ற தேவைகளுக்கு உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோம் பண்ணிக்கலாங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா வீடும் இருக்குது, தோட்டம் விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டரில் ஊரும் இருக்குதுங்க. தார் ரோடு முகப்பான இடம், நல்ல இடம் சதுரமாக இருக்கும். டாக்குமெண்ட்டும் தெளிவாக இருக்குங்க. ஏக்கர் விலைங்கிறது பார்த்திங்கன்னா இருபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. தெளிவான சொத்து, பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம பேசி வியாபாரத்தை எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.